அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. எட்டு நாட்கள் எட்டு மந்திரங்கள் நம்பிக்கையோடு தினமும் நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு சகல நன்மைகள் உண்டாகும். கெட்டவை அத்துணையும் விலகி ஓடும். நம்ம சேனலில் தொடர்ந்து மந்திரங்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பதிவிடுறேன். ஒரு நோட்டு தனியாக போட்டு இதை தொடர்ந்து எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அந்த நோட்டு தீர்ந்துருச்சு அப்படின்னா அப்படியே பத்திரமா வைங்க. எங்களது ஆலய கட்டுமான பணியின் போது நாங்கள் அந்த நோட்டை உங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிறோம். நம்ம சேனல்லையே அறிவிப்பு கொடுக்குறோம். நம்பிக்கையோடு எழுதணும். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து அல்லது கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இதை எழுதலாம். முக்கியம் நம்பிக்கையும் இறைபக்தியும் தான். அன்பானவர்களே, ஒரு தகவல். வருகின்ற மகாலய அமாவாசை இறந்த முன்னோர்கள், அதாவது துர்மரணம், இயற்கை மரணம், திருமணமாகாமல் மரணம், இப்படி எந்த விதமான மரணமாக இருந்தாலும் அந்த ஆத்மாக்களை இறைவன் பாதத்தில் இளைப்பாற செய்ய மோட்ச சாந்தி ஆத்ம சாந்தி பூஜை காசி மயானக்கரையில் நடைபெற உள்ளது. நேரடி அனுமதி கிடையாது மயானக்கரையில் நடக்கின்ற காரணத்தினால். இந்த ஆத்ம சாந்தி பூஜை பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி எட்டு சனிக்கிழமை ஓம் முருகா ஓம் என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை ஓம் விநாயகா ஓம் என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பத்து திங்கட்கிழமை ஓம் கண்ணா ஓம் என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதினொன்று செவ்வாய்க்கிழமை ஓம் கிருஷ்ணா ஓம் என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பன்னிரெண்டு புதன்கிழமை ஓம் வாசுதேவா ஓம் என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதிமூணு வியாழக்கிழமை ஓம் மகாவிஷ்ணுவே ஓம் என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதினாலு வெள்ளிக்கிழமை ஓம் சக்தி ஓம் என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதினைந்து சனிக்கிழமை ஓம் ஈசனே ஓம் என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.